புதன் அல்லது குரு இணைந்திருந்து நான்காம் இடம் கெட்டு போனாலும் அவர்கள் கணவன் மனைவி அல்லாமல் இன்னொருவரோடு இல்லீகலான உறவுகளை வைத்துக் கொண்டிருந்தால் கூட அவர்களை நல்லவர்கள் என்று இந்த உலகம் நம்பும், இந்த சமூகம் நம்பும். ஆனா அவங்க உள்ளத்தால மனசால கெட்டு போனவங்க. ஆனாலும் இந்த சமூகம் அவர்களை தவறானவர்கள் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்காது. அப்படி வெளி உலகத்திற்கு அது தெரியாது. அப்போ இங்கே இருவருக்கும் இடையில் ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் என்ற ஒரு கொடுமையான நோய் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சியை, அந்த குடும்பத்தினுடைய எழுச்சியை, வருங்கால குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவிலே பாதிக்கிறது. ஒரு கணவன் மனைவி அப்படின்னா ஒழுக்கத்தில் சந்தேகம் ஏற்படுகிற போது அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் பாதிக்கப்படுகிறது. இங்கே ஒழுக்கம் தவறாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் நாம் சரியாக இருந்து கொண்டுதான் நம்முடைய மனைவியையோ கணவனையோ சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். நாம் சரியாக இல்லாத போது அதை தடமாறிவிடும். இப்ப நாம சரியா இருக்கோம், நம்ம கணவன் சரியில்லை மனைவி சரியில்லை தட்டி திருத்திடலாம், மாத்திர முடியும். அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை தவிர இன்னொருத்தர் மீது ஈர்ப்பு வருகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு குறை என்னிடம் இருக்கிறது. இதை நம்ம மனசுல எடுத்துக்கணும்ல, நினைக்கணும்ல, சிந்திக்கணும்ல. இந்த குறையை நாம் சரி செய்தால், அந்த விஷயம் என் மனைவிக்கு கிடைத்து விட்டால் அவருக்கு இன்னொருவர் மீது ஈர்ப்பு வராது. அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி என்பதை நாம் தீர்மானித்து விட்டால் நமக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தேகம் என்ற ஒரு பேய் வராது. சந்தேக பேய் இல்லைன்னா குடும்ப மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த சந்தேக பேய் எங்கே இருந்து சார் வருது? ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல லக்னாதிபதி சனி ராகுவோடு சேர்ந்து ஒரு இடத்துல கெட்டு போயிருக்கும். இதனால இந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பேய் ஆடுவாங்க, சாமி ஆடுவாங்க, முனி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றோம் இல்லையா? இப்படிப்பட்டவங்க தன்னுடைய கணவனோடு அந்த மாதிரி டைமிங் நேரங்கள்ல தாம்பத்திய உறவுக்கோ அவளோட இணங்கியோ போக முடியாது.
அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து அது மாதிரியா இருக்கிற போது அது மனைவியா இருந்தால் தொட்டா ஓங்கி அடிக்கிறவங்களா இருக்காங்க. நான் அதை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சில சாதக அமைப்புகள் இருக்கு, ஓங்கி அடிப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல தன் மனைவியை புரிந்து கொள்ளாமல் நிறைய பேர் இங்க வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் என் மனைவிக்கு என் மேல பாசம் இல்லை, அவ நான் போய் தொட்டாலே என்னை ஓங்கி அடிக்கிறா, அப்ப அவளுக்கு இன்னொருத்தர் மேல தொடர்பு இருக்கு, இது என்ன விஷயம், ஏன் நம்ம மனைவி இப்படி அடிக்கிறாங்கிற விஷயத்து புரியல. அதற்கு நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன், இந்த கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் பவர் அவன்கிட்ட வரும், சாமி ஆடுற மாதிரி வரும், பேயாடுற மாதிரி வரும். அந்த மாதிரி டைமிங்ல நீங்க போய் உங்க மனைவியை பிடிச்சிங்கன்னா அவங்க மனைவியா இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க எந்த சூழ்நிலையும் கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, அடிப்பாங்க, எரிச்சல் போடுவாங்க. இது தெரியாம நீங்க இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஜாதகங்களும் இருக்கு. அப்ப இந்த நேரத்தை இப்படி நடக்கக்கூடிய சில பேரை, நீ வந்து என் மேல பாசம் இல்லை, நீ யாரையோ வச்சிருக்க, வேற யாரோட சேர்ந்திருக்க, அந்த நினைப்புலதான் என்ன வெறுக்கிற, என் மேல பாசமா இல்லை அப்படிங்கிற பிரச்சனை டைவர்ஸ் இதெல்லாம் வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு வந்துதான் தீருது. சரி, இந்த ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் சரி சார், இது ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு, 4ஆம் இடம் கெட்டு போச்சு, 7ஆம் இடம் நீசமாகி போச்சு, அப்போ மனசளவுல உள்ளத்தளவுல இவங்க ஒழுக்கம் தவறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த 7ஆம் இடத்தையோ 4ஆம் இடத்தையோ 7ஆம் இடத்தை அதிபதியவோ 4ஆம் இடத்தை அதிபதியவோ குரு பகவான் பார்த்து அந்த கிரகம் பலம் பெற்று விட்டால் அந்த பிரச்சனை வராது, ஒழுக்கக்கேடு வராது. நிறைய காரணங்கள் இருக்கு. அதுக்காக எல்லாரையும்